அணோர் அணியான் மகதோ மகியான் ஆத்மஸ்ய ஜந்தோர் நிஹிதோ குஹாயாம் தமக்ரதூஹு பஷ்யதி வீதசோகோ தாத்துஹு பிரசாதான் மஹிமான் ஆத்மனஹ. இது வந்து கடோபனிஷத்துடைய த்விதீயா வல்லி ரெண்டாவது அத்தியாயத்தில் 20வது ஸ்லோகம். இதில் வந்து இறைவனுடைய ஒரு குவாலிட்டி சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த இறைவன் எங்கு இருக்கிறார், அது மட்டும் இல்லாமல் இறைவனை யார் உணர முடியும். நச்சிகேதாக்கு யமராஜர் சொல்லும்பொழுது, யமாச்சாரியார் சொல்லும்பொழுது சொல்கிறாரு, அணோர் அணியான். இந்த உலகத்திலேயே ரொம்ப சூக்ஷமமான ஒரு பதார்த்தம் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அணு, பரமாணு, ரொம்ப ரொம்ப சூக்ஷமம், இல்லாட்டி ஜீவாத்மான்னு சொல்லலாம், பிரகிருதி, ஜீவாத்மா. இதை விட அணியான், இதை விட சூக்ஷமமான தத்துவம் பரமேஸ்வரன். அணோர் அணியான் மகதோ மகியான். அதே மாதிரி இந்த உலகத்திலேயே பெரிய ஒரு பதார்த்தம் இருக்கு, பெரிய பிளாக் ஹோலு, பெரிய கேலக்ஸி, பெரிய சன்னு, பெரிய ஸ்டார், பெரிய மூன், ஏதாவது ஒரு பெரிய விஷயம் இருந்தா மகதோ மகியான். சின்னதுல ரொம்ப சின்னவன், பெரியதுல ரொம்ப பெரியவன், ரெண்டுமே இறைவன். எந்த இடத்துல இருக்காம? ஆத்மஸ்ய ஜந்தோர் நிஹிதோ குஹாயாம். ஜந்தோர்னா மனிதனின் இல்லாட்டி உயிரினங்களின், நிஹிதோ குஹாயாம் உயிரினங்களுக்குள்ள இருக்கான். பட் ஆனால் வந்து ஸ்பெசிஃபிக்காக மனிதன் மட்டுமே இறைவனை உணர முடியும். ஸோ எந்த இடத்துல இறைவனை உணர முடியுங்கும் போது குஹா, குகைக்குள்ள இருக்கான். அந்த குகைக்குள்ள தான் நம்ம வந்து இறைவனை உணர முடியும். நிஹிதோனா வந்து ஸ்திரமா இருக்கான். ஆத்மஸ்ய ஜந்தோர் நிஹிதோ குஹாயாம். அந்த குகை வந்து ஹிருதயத்துல வந்து நம்மளோட ஹார்ட் இருக்கு பாருங்களேன், ஹார்ட்டுக்குள்ள ஒரு சின்ன இடம் இருக்கு, ஒரு சின்னதா ஒரு கட்டை விரல் சைஸுக்கு ஒரு சின்ன ஒரு வளைவு இருக்கும் ஹார்ட்ல. அந்த இடத்துல தான் ஜீவாத்மாவோட பொசிஷன். அந்த இடத்துல தான் இறைவனை நாம் தரிசிக்க முடியும். நாம் சமாதி அடையும் பொழுது இறைவனுடைய ஆனந்த ஒளி, இறைவனுடைய அனுபவம் வந்து நமக்கு ஹிருதயத்துல ஏற்படும். அதான் சொல்றாரு ஆத்மஸ்ய ஜந்தோர் நிஹிதோ குஹாயாம். பட் யாருக்கு ஏற்படும்? யாரு? தமக்ரதுஹு, தம் அக்ரதுஹு. கிரதுஹுனா வந்து யாகங்கள், கிரதுஹுனா வந்து தேவ பூஜா, சங்கதீகரணம், தானேஷு, வேதத்தில் என்னென்ன கர்மங்கள் செய்ய சொல்லி இறைவன் சொல்றாரோ அது எல்லாமே கிரது. உதாரணத்துக்கு வந்து யஜுர்வேதத்துடைய ஒரு அத்தியாயத்துல வரும்ல, ஓம் கிருதோஸ்மர். கிரதுனா வந்து வைதீக சுப கர்மங்கள் செய்யக்கூடிய ஜீவாத்மா ஓம் என்னும் இறைவனின் நாமத்தை ஸ்மரணம் செய்.
தமக்ரதுஹு. அப்ப அக்ரதுஹுனா என்ன அர்த்தம்னா வேதத்திற்கு எதிரான கர்மங்களை செய்யின்னு அர்த்தம் கிடையாது. அக்ரதுனா நிறைய பேர் வந்து என்ன நினைச்சிட்டாங்கன்னா வேதத்திற்கு எதிரான கர்மங்கள்னு சொல்றது உபனிஷத்னு சொல்லுவாங்க, தப்பு அது. தமக்ரதுஹு அக்ரதுஹுனா வந்து என்னன்னு சொல்ற கேளுங்க. வேதத்திற்கு எதிரான கர்மங்கள் பண்ணா இறைவனை உணர முடியாது. அதே மாதிரி அக்ரதுஹுனா வந்து எந்த கர்மமும் நான் செய்ய வேண்டாம், சன்னியாசம் வாங்கிட்டு நான் மாட்டு போய் ராமா ராம போய் ஜபம் பண்றேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து இளம் வயசுல நிறைய சன்னியாசிகள் நீங்க பார்க்கலாம். 22 வயசுல, 25 வயசு, 30 வயசு, 35 வயசு, 40 வயசுல மொட்டை அடிச்சுட்டு குடுமி வச்சுட்டு நாமம் போட்டுண்டு மாலை போட்டுண்டு சன்னியாசி துணி போட்டுண்டு அவங்க சொல்லுவாங்க அக்ரதூஹு, எந்த கர்மமும் செய்ய வேண்டாம், இறைவன் சொல்றாரு உபனிஷத்துல அப்படின்னு சொல்றாங்க. அக்ரதூஹுனா வந்து என்ன அர்த்தம்னா பாருங்க, கர்மங்கள்ல ரெண்டு வகை இருக்கு. ஒன்று சுப கர்மம், இன்னொன்று அசுப கர்மம். சுப கர்மம்னா வேதத்துல என்ன இருக்கோ அது சுப கர்மம், இன்னொன்று அசுப கர்மம், வேதத்திற்கு எதிரான கர்மம். ஸோ சுப கர்மத்திலேயே ரெண்டு கர்மம் இருக்கு. ஒன்று சகாம், இன்னொன்று நிஷ்காம். பலனை எதிர்பார்த்து செய்வது சகாம கர்மம், பலனை இறைவனிடம் பரிபூர்ணமாக சமர்ப்பிப்பது வந்து நிஷ்காம் கர்ம. அக்ரதுஹுனா நிஷ்காம் கர்மம் செய்வதே அக்ரதுஹு. யார் வந்து வேதிக்க சுபகர்மம் செய்கிறானோ, அது மட்டும் இல்லாமல் நிஷ்காம்னா வந்து இறைவன் மேலே பரிபூர்ண நம்பிக்கை இருக்கு. நான் இந்த கர்மத்தை செஞ்சுட்டேன், இதற்கான பலனை நான் எதிர்பார்க்கல, என்ன வந்தாலும் அது இறைவன் சரியாக கொடுப்பாருங்கிற நம்பிக்கை எப்போ வருதோ அவனே இறைவனை உணர முடியும். தமக்ரதுஹு பஷ்யதி, பஷ்யத்தினா உணர்வது, இறைவனை வந்து தரிசிப்பது. இறைவனை எப்படி தரிசிக்க முடியும்? யாருக்கு வந்து நிஷ்காம் கர்மம் செய்யறதுக்கான தகுதி வந்துருத்தோ, யாருக்கு வந்து இறைவன் மேல பரிபூர்ணமான நம்பிக்கை வந்துருத்தோ, தமக்ரதுஹு பஷ்யதி, அவரே இறைவனை பார்க்க முடியும், தரிசிக்க முடியும். பார்க்கறதுனா கண்ணால பார்க்கறது கிடையாது, இறைவனை உணர்வது. இப்போ வந்து தலைவலி, ரொம்ப தலைவலியா இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம்னா, தலைவலியை காட்டு அப்படின்னு யாராவது சொன்னா காட்ட முடியுமானா முடியாது. ஏன்னா வலிங்கிறது ஒரு உணர்வு, நமக்கு ஏற்படுகின்ற ஒரு உணர்ச்சி. அந்த மாதிரி நான் பஷ்யத்தினா வந்து அது வந்து இறைவனை உணர்வது, இறைவனை சமாதியில் தரிசிப்பதுன்னா இறைவனை வந்து நம்ம ரியலைஸ் பண்றது. தமக்ரதுஹு, யாரு நிஷ்காம் வேதிக சுப்கர்மம் செய்யறாங்களோ அவங்க தான் இறைவனை உணர முடியும். இதுல வந்து முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு பாருங்க. நம்ம அசுப கர்மங்கள் செய்கிறோம், டைரக்டா அசுப கர்மங்கள் செய்கிறவன் வந்து நிஷ்காம் கர்மம் செய்ய முடியுமானா முடியாது. முதல்ல வந்து அசுப கர்மத்தை விடணும், அதுக்கப்புறம் சுப கர்மங்களை செய்யணும். சுப கர்மங்கள் செஞ்சாலே நம்ம மனசுல வந்து எக்ஸ்பெக்டேஷன் வந்துடும். நான் தினசரி ஹோமம் செய்கிறேன், எனக்கு வந்து பணம் கிடைக்கணும். நான் தினசரி ஹோமம் செய்கிறேன், எனக்கு ஏன் துன்பங்கள் வருது, எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கும். நான் இவ்வளோ தவங்கள் செய்கிறேன், அந்த பாபா படத்தில் வரும் டெல்லி கணேசன் சொல்லுவார், 3 வேளை குளிக்கிறேன், 6 வேளை பூஜை பண்ணுறேன், எனக்கு ஒன்றுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்துடும். எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வந்தாலும் புண்ணிய கர்மம் செய்யறது நல்லது. அப்படி கண்டினியூஸாக நம்ம செஞ்சுட்டே இருந்தோம்னா ஒரு டைமில் வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் விட்டு போயிடும், எனக்கு எதிர்பார்ப்பு விட்டு போயிடும். எதிர்பார்ப்பு விட்டு போன உடனேவே அந்த கர்மங்கள் எல்லாமே நிஷ்காம் கர்மமாக மாறிடும். அப்போ நிஷ்காம் கர்மமாக மாறின பிறகுதான் அந்த யஜுர்வேதத்தில் சொல்கிற மாதிரி ந கர்ம லிப்பியத்தே நரே, கர்மத்தின் பிடியில் நீ சிக்க மாட்டாய். எப்போ நீ பலனை எதிர்பார்க்காமல் வைதிக சுபகர்மங்கள் செஞ்சேனா நீ வந்து கர்ம வலையில் சிக்க மாட்டாய். அப்போ ஒரு ஸ்டேஜில் பஷ்யதி, இறைவனை உணர்ந்து விடுவாய். அப்போ என்ன ஆகும், அதோடைய ரிசல்ட் பாருங்க. இன்னும் சொல்றாரு, ரெண்டு சொல்றாரு பாருங்க. வீத சோகோ, நேற்றுக்கு ஒரு இங்கிலீஷ்ல வீடியோ போட்டிருந்தேன். வீதராக, வீதராகனா ராகத்வேஷத்தை அழித்தவர். அதே மாதிரி வீத சோகோனா சோகங்கள் அழிந்து விட்டது பரிபூர்ணமா ஒருத்தருக்கு, அவர் பேர் வீத சோகோ. நமக்கு வந்து நீங்க சோகத்தை அனலைஸ் பண்ணி வச்சுக்கோங்களேன், சோகம் வர்றதுக்கான முக்கியமான காரணம் பயம். வாழ்க்கையில நமக்கு நிறைய விஷயங்கள்ல பயம் இருக்கும், இதில் நடந்துடக்கூடாதேன்னு இருக்கும், அது நடந்துடும். அந்த பயத்துல வந்து அது நடந்துருச்சுன்னா சோகம் வந்துடும். துன்பம் வேற, சோகம் வேற. துன்பம்ங்கிறது நமக்கு ஏற்படக்கூடியது, கையில் அடிபடுறது, காலில் அடிபடுறது, கீழே விழுந்துடுறோம், தலைவலி வருது, இதெல்லாம் துன்பங்கள். ஆனால் அந்த துன்பத்தை நம்ம வந்து நம்மளுடைய மனசு சோகமாக கன்வெர்ட் பண்ணிடும். ஸோ வீத சோகோ, யார் சோகத்தை பரிபூர்ணமாக நிவர்த்தி செய்து விட்டாரோ. நான் சொல்லியிருக்கேன் பாருங்க, சங்கிய தர்சனத்தோட முதல் சூத்திரத்துல சொல்லுவார் பாருங்க ரிஷி, அத்தியாத்மிக், அதிபௌத்திக், அதிதெய்வ துக், இந்த மூன்று துக்கங்களை பரிபூர்ணமாக அழித்தவனே மோட்சம் அடைகிறான். அதே தான் சொல்றார், வீத சோகோ, பயம் இல்லை. இறைவன் மேல பரிபூர்ண நம்பிக்கை வந்துட்டா உங்களுக்கு எந்த விஷயத்துக்கும் பயம் இருக்காது. இறைவன் இருக்கார் என் கூட. இன்னைக்கு காலம்பரை ஒரு இங்கிலீஷ் வீடியோ போட்ட பாருங்க, அகம் தவ சக்கிய அஸ்மி, இறைவன் சொல்றாரு நான் உன்னுடைய நண்பனாக மாறிவிட்டேன். ஸோ இறைவன் நமக்கு நண்பனாக மாறுறதுக்கான காரணம் என்னன்னா, நம்ம நிஷ்காம் சுப் கர்மம் செய்கிறோம். எந்த வித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இறைவன் மேலே ரொம்ப ஜாஸ்தி நம்பிக்கை வச்சு எல்லா கர்மங்களும் செய்கிறோம். நமக்கு என்ன வந்தாலும் அதை ஏற்றுக்கிறோம். நம்ம வந்து என்ன வந்தாலும் கம்ப்ளைண்ட் பண்ணாமல் இருக்கோம் இறைவன் மேலே. இறைவனை வந்து தூத்தாமல் இருக்கும், தூத்தானா தூத்துன்னு சொல்லாமல் இருக்கும். இறைவன் மேலே பரிபூர்ண நம்பிக்கை வச்சா நம்ம லைஃப்ல சோகம் வராது. ஸோ வீத சோகோ தாத்தூஹு. அப்போ அந்த ஸ்டேஜ் வந்த பிறகு என்ன ஆகும்னா, தாத்தூஹு உலகத்தை தாரணை செய்பவன். தாரணம்னா பிடிச்சுட்டு இருக்கிறவன், கரங்களின்றி உலகத்தை பிடித்து கொண்டிருப்பவன் தாத்தூஹு, தா தாரணை. அந்த பரமேஸ்வரனுடைய பிரசாதான் மகிமான் ஆத்மனஹ, ஸோ அப்போ என்ன ஆகுனா, இப்போ நம்ம இறைவனுடைய பாதையில் நம்ம நடந்து போகிறோன்னா நம்ம போய் இறைவனை அடையவே முடியாது. இறைவனே நமக்கு அந்த பிரசாதம் கொடுத்தா தான் முடியும். இறைவன் தான் நம்மக்கிட்ட இழுத்து அவர்கிட்ட நம்மளை இழுப்பார். நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் நம்ம சமாதி அடைய முடியாது. இறைவன் தாத்துஹு பிரசாதா, அந்த இறைவன் நமக்கு வரம் அளித்தால் மட்டுமே நாம் இறைவனை உணர முடியும். ஆனால் இறைவன் வந்து எல்லாருக்கும் வரம் அளிப்பார்னா மாட்டார். யார் அக்ரதுஹு பண்றாரோ, யார் சோகங்களை வீத்த சோகோ, யார் பயம் இல்லாமல் இறைவன் மேலே பரிபூர்ண நம்பிக்கை வச்சு சோகங்களை உடைத்து விட்டவனோ அவனுக்கே இறைவன் தாத்துஹு பிரசாதான், அந்த ஆத்மனக பரமாத்மன் அவனுக்கே வந்து தன்னை வெளிப்படுத்துவார். இந்த மாதிரி வந்து யமாச்சாரியார் நச்சிகேதாக்கு அட்வைஸ் பண்றாரு. இந்த மாதிரி நீ இருந்தேன்னா நீ இறைவனை உணர முடியும். அதுவும் நீயா உணர முடியாது. நீ இறைவனை நீ உணர்றதுக்கான உங்ககிட்ட எந்த ஒரு கேப்பபிலிட்டியும் கிடையாது. நீ உன் கையில ஒரே ஒரு விஷயம் தான் இறைவன் கொடுத்துருக்காரு, பலனை எதிர்பார்க்காமல் கர்மங்கள் செய், பயத்தை விட்டு சோகத்தை விடு. பயம் போயிடுச்சுன்னா, ஒரு விஷயம் மேலே பயம் போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுமோ, எனக்கு இதாகிடுமோ, எனக்கு அதாகிடுமோ, என்கிட்ட பணம் எல்லாம் போயிடுமோ, எனக்கு இதாகிடும் அதாகிடும்னு எதிர்காலத்தில் பற்றி நிறைய கவலைகள் இருக்கும். அந்த கவலைகள் எல்லாமே மேக்சிமம் பயம்தான். பயம் போயிடுத்துன்னா சோகங்கள் போயிடும். அந்த பயம் போகிறதுக்கு இறைவன் மேலே கம்ப்ளீட் சரண்டரன்ஸ் வேணும். கம்ப்ளீட்டாக சரண்டர் பண்ணணும் இறைவன் மேலே. அந்த கம்ப்ளீட்டாக நம்ம சரண்டர் பண்ணிட்டோம்னா பயம் போயிடுவிடும். பீத சோகோ, சோகங்கள் போயிடும். சோகங்கள் போனா இறைவன் தாத்துஹு பிரசாதான் ஆத்மன மகிமான, அந்த இறைவன் தன்னுடைய மகிமையால் உன்னை வந்து உன்மேல் அருள் புரிந்து பிரசாதான், உனக்கு வந்து பிரசாதம் கொடுத்துருவார். என்ன பிரசாதம்? மோக்ஷம். இது சொல்றார் யமாச்சாரியார் நச்சிகேதாக்கு. ஸோ நம்ம வந்து இறைவனை வந்து இறைவன் மேல பரிபூர்ணமா எப்படி நம்பிக்கை வைக்கிறது? இது ஒரு பெரிய ஒரு கொஸ்டின். இறைவன் மேல பரிபூர்ணமா எப்படி நம்பிக்கை வைக்கிறது? எப்படி நான் ஒரு கர்மம் செய்யறேன்னா அந்த கர்மத்தை பலனை எதிர்பார்க்காமல் நான் எப்படி செய்வது? இது ஒரு பெரிய மனசுல ஒரு கொஸ்டின். செய்ய முடியாது உங்களால். நம்ம யாரா இருந்தாலும், இப்போ நானே வேத வழியில ரொம்ப வருஷமா இருக்கேன், பலனை எதிர்பார்க்காமல் என்னால் ஒரு கர்மங்கள் இது வரைக்கும் செய்ய முடியல. ட்ரை பண்றேன், ரொம்ப கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், பட் இது வரைக்கும் சக்ஸஸ் ஆகல. பரவாயில்ல, இறைவன் குருநாதர், என் குருநாதர் சொல்லுவார், it's okay, but try பண்றதை விடாத. நீ வந்து இனிஷியலாக உனக்கு பலனை எதிர்பார்த்து நீ ஒரு விஷயம் செய்யறேன்னா அந்த விஷயத்தை சுபகர்மமாக செய். இப்போ யாருக்காவது ஹெல்ப் பண்ற, ஒருத்தர் பசியோடு இருக்காரு, உன் மனசுல வருது அவர் பசியோடு இருக்காரு, நம்ம பணம் கொடுக்கணும்னு மனசுல வரும்பொழுது பணம் கொடுக்குறோம், இல்லை சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், பணம் கொடுக்கக்கூடாது, சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம். பட் மனசில் ஒரு இது வரும், நான் இவருக்கு ஹெல்ப் பண்ணால் நாளைக்கு எனக்கு இறைவன் ஹெல்ப் பண்ணுவார்னு ஒரு மனசில் வந்தாலும் அந்த சுக்கரமத்தை செய். நீ பலனை எதிர்பார்த்து அவர்கிட்ட நீ ஹெல்ப் பண்ண, அது தப்பு தான். பட்டு அது வந்து பாவத்தை விட நல்லது. பாவம் செய்யறதை விட இந்த மாதிரி செய்யறது ஓகே. இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன ஆகும்னா, ஒருத்தர் பசியோடு இருக்காரு, நீ மாட்டு உணவு வாங்கி கொடுப்ப, உனக்கு எந்த வித எதிர்பார்ப்பும் இருக்காது. எனக்கு இறைவன் இந்த நான் உணவை இவர்கிட்ட கொடுக்குறேன், எனக்கு இறைவன் ஏதாவது கொடுப்பாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்காது. நான் தினசரி ஹோமம் செய்கிறேன், எனக்கு ஏதாவது இறைவன் கொடுப்பாரா, எனக்கு மோட்சம் கொடுப்பாரா, எனக்கு இன்பம் கொடுப்பாரா, எனக்கு சுகம் கொடுப்பாரா, எனக்கு நல்ல மனைவி கொடுப்பாரா, எனக்கு நல்ல பசங்க கொடுப்பாராங்கிற எதிர்பார்ப்பு சுத்தமாக விட்டு போயிடும். அந்த ஸ்டேஜில் தான் உனக்கு இறைவன் மேலே பயம் போகும். அப்போ தான் வீத்த சோகோ, நீ சோகத்தை வென்று விடுவாய். இறைவன் மேலே இல்லை, இறைவன் மேலே இல்லை, உன்னுடைய நீ இருக்கிற சுச்சுவேஷன்லேருந்து பயம் போயிடுச்சுன்னா, இப்போ எனக்கு என்னுடைய ஃபியர் என்ன, தினசரி நான் வேத பிரச்சாரம் பண்ணுறேன், எனக்கு குருநாதர் இருக்காரு, எனக்கெல்லாம் ஃபியர் இருக்க முடியுமானா இருக்கு. என்னுடைய ஃபியர், எனக்கு வேலை போயிட்டா என்ன பண்ணுறது, என் பாஸ் வெளிநாட்டுக்காரன், அவனுக்கு புரியாது, அவன் திடீர்னு வந்து வேற ஏதாவது பண்ணி என்னுடைய வீட்டில் ஆஃபீஸில் பாலிடிக்ஸ் நடக்குது, இந்த மாதிரி ஃபியர் இருக்கும். ஏன் ஃபியர் இருக்குன்னா இறைவன் மேலே நம்பிக்கை இல்லை, பரிபூர்ணமான நம்பிக்கை இல்லை. பரிபூர்ணமான நான் எதுக்கு உங்ககிட்ட பொய் சொல்லணும், எனக்கு பரிபூர்ணமான நம்பிக்கை இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் பயம் இல்லை, சோகம் இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாது. இருக்குது. நான் எனக்கு வாழ்க்கையில் இறைவன் மேலே சந்தர்ப்பத்து மேலே பயம் இல்லைன்னா நான் ஆல்ரெடி மோட்சம் அடைஞ்சிருவேன், சீக்கிரமாக அடைஞ்சிருவேன். அந்த ஸ்டேஜ் இன்னும் வரல, மேபி ஒரு 1000 ஜென்மங்களுக்கு அப்புறம் வரலாம். பட் ஆனால் முயற்சியை விட்டுறக்கூடாது. கெட்ட பழக்கங்கள் உங்ககிட்ட இருந்ததுன்னா, என்கிட்ட இப்போ சில பேர் என்கிட்ட ஒரு பெங்காலி பொண்ணு ஒருத்தி ரீசெண்டாக யூடியூப்லேருந்து அவங்க காண்டாக்ட் பண்ணாங்க. ரொம்ப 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 நம்பிக்கை வேதத்து மேலே, ஆனால் நான்வெஜ் சாப்பிட்றாங்க. இப்போ நான்வெஜ் தினசரி சாப்பிட்றவங்க நான்வெஜ்ஜு. இப்போ வந்து என்ன சொன்னாங்கன்னா, இப்போ நான் உங்கள் வீடியோஸ் பார்க்குறேன், மகரிஷி தயானந்தர் புக்கு படிக்கிறேன், ஹிந்தியில் வேறு புக்ஸ் படிக்கிறேன். இப்போ நான் வந்து என்னுடைய நான்வெஜ்ஜோடைய இம்பேக்ட் கம்மியாயிடுச்சு, நான் மாதத்தில் ஒரு தடவை சாப்பிட்றேன், அதையும் நான் விடுறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஸோ இது வந்து நான் அவங்ககிட்ட சொன்னேன், ரொம்ப நல்ல விஷயம், முயற்சி பண்ணுங்க. நான் நான்வெஜ் சாப்பிட்றேன் அதனால நான் வேதம் படிக்க மாட்டேங்கிறதோட நான் வந்து சங்கல்பமாக எடுக்கிறேன், இந்த நான்வெஜ்ஜை விடுறதுக்கு நான் சங்கல்பம் எடுத்துட்டு வேத வழியில் போகிறேன், அப்போ இறைவன் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவார். ஸோ இப்போ நான் அவங்ககிட்ட சொன்னேன், ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் நேற்றுக்கு. சுண்டு வரலை வந்து கதவுக்கு இடுக்கில் வச்சு கதவை நல்லா ஃபோர்ஸாக சாத்த சொல்லி, நீங்களே சாத்துங்க. கை எப்படி வலிக்கும், கையில் அப்படியே பிஞ்சு ரத்தம் வரும், எலும்பு பிஞ்சிரும் கையில். இந்த சுண்டு வரலை எவ்வளோ வலிக்கும், அதை விட 1000 மடங்கு அந்த உயிரினத்திற்கு நீங்கள் சாப்பிட்ற ஆடோ ஏதோ ஒன்று, கோழி சாப்பிட்றீங்க, இல்லை சிக்கன், பேர் என்ன ஃபிஷ் ஏதோ சாப்பிட்றீங்க, அது சாகும்பொழுது உங்கள் கை கதவுல மாட்டிண்டு எவ்வளோ துடிப்பீங்களோ அதை விட 1000 மடங்கு அதிகமாக அது துடிக்கும்.
ஸோ உங்களுக்கு வலிச்சா வலி, மற்றவனுக்கு வலிச்சா வலி இல்லையா அப்படின்னு சும்மா நார்மலாக சொன்னேன். இந்த மாதிரி எக்ஸாம்பிள்ஸ்னால தான் நம்ம புரிஞ்சிக்க முடியும், ஏன் நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, ஏன் மற்றவனை துன்பப்படுத்தக்கூடாது. அவங்க புரிஞ்சுட்டாங்க, நீங்கள் சொல்கிறது ரைட்டு சார், நான் கண்டிப்பாக விடுறேன் நான்வெஜ்ஜை. நான் சொன்னேன், நீங்கள் சங்கல்பம் எடுக்காத வரை விட முடியாது. ஹோமத்தை ஆரம்பிச்சிட்டிங்க, பட் ஓகே, நீங்கள் தினசரி சாப்பிட்ற ஆள் மாதத்துக்கு ஒரு தடவை 2 மாதத்துக்கு ஒரு தடவை குறைக்கிறதுங்கிறதே ரொம்ப கஷ்டமான விஷயம். பட் நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன? Zero non veg. அப்படி நீங்கள் பண்ணீங்கன்னா இறைவன் உங்கள் பக்கத்திலே நிற்பார் 24/7. ஆனால் திருப்பியும் வாழ்க்கையில் அதை தொடக்கூடாதுங்கிற சங்கல்பம் எடுக்கணும். ஸோ அப்போ வந்து சுபகர்மம், சுபகர்மத்திற்கு அடுத்த ஸ்டெப் தான் நிஷ்காம் சுபகர்மம். நிஷ்காம் கர்மா, எந்தவித பலனும் எதிர்பார்க்காமல் நான்வெஜ் சாப்பிடலைன்னா எனக்கு இறைவன் அருள் புரிவாருங்கிற எதிர்பார்ப்பு இல்லை. நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, இறைவன் சொல்லியிருக்கார் வேதத்தில். Just follow him. இறைவன் எனக்கு என்ன கொடுப்பாரு அதெல்லாம் நான் எதிர்பார்க்கல. அந்த மாதிரி ஒவ்வொரு ஆஸ்பெக்ட் லைஃப்பில் ஒவ்வொரு ஆஸ்பெக்ட்லையும் நிஷ்காமத்தை கொண்டு வரணும். இப்போ நிறையா வாழ்க்கையில், நம்ம வாழ்க்கையில் நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறோம் டே ஃபுல்லாக. அதில் 90% கூட நிஷ்காமத்தா இருக்கும். பேலன்ஸ் 10% எதிர்பார்த்து செய்வோம், அதையும் விட்டுறணும். 100% நிஷ்காமத்தா வந்தால் வீத சோகோ பஷ்யதி, இறைவனை நீ உணர்வதற்கான 100% வாய்ப்பு அதுவும் இறைவன் கையில் இருக்குது. தாத்துஹு பிரசாதான். அதுக்கப்புறம் இறைவன் மேலே பரிபூர்ணமாக விட்டுறணும். எங்கள் குருநாதர் சொல்வார், அவருடைய குருநாதர் சொன்னார், 40 நாள்ல நீ சமாதி அடைஞ்சிருவ. அது குருநாதர் பதில் சொல்றாரு, எனக்கு தெரியாது சுவாமி, சமாதி என்னுடைய வேலையே கிடையாது, அது உங்களுடைய வேலை. நான் வெறும்ன தவம் செய்கிறேன், சமாதி கொடுக்கறது, நான் சமாதினா என்னன்னு கூட எனக்கு தெரியாது, நான் சமாதி மேலே எனக்கு எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, உங்கள் கையில் இருக்குது. ஆனால் எங்கள் குருநாதர் சொன்னார், 40 நாளில் நீ சமாதி அடைஞ்சிருவேன். நான் 20 நாளைக்குள்ளேயே எனக்கு சமாதி ஆகிட்டேன், நான் இறைவனை உணர்ந்துட்டேன், என்னுடைய உடல் மேலே பறந்துருச்சு சமாதியில். ஸோ இந்த ஸ்டேஜ் ஆட்டோமேட்டிக்காக இறைவன் கொடுப்பார். நிஷ்காம் சுப் கர்ம செய்யணும். இதுதான் 20/2/20 சீக்ரெட். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.